வணக்கம். நாம் எந்த ஊரில் மனையை வாங்குகிறோம், அந்த மனைக்கும் வாங்கும் நபராகிய நமக்கும் பொருத்தம் உள்ளதா என்பதை பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்தில் கூறியுள்ள விதிமுறைகளை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். அடியேன் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆசான் மகாகுரு யோகானந்தர். சரி, விஷயத்திற்கு செல்வோம். உதாரணமாக நாம் ஒரு ஊரிலே மனை வாங்க உத்தேசித்துள்ளோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஊர் சாணார்பட்டி என்று வைத்துக் கொள்வோம். சாணார்பட்டி என்ற அந்த ஊரின் பெயரின் முதல் எழுத்து சா. இது சா சா சி சி தே தோ என்ற எழுத்து தொடரில் வருகிறது. இந்த பெயரின் முதல் எழுத்திற்கு உண்டான நட்சத்திரம் ரேவதி, மீனராசி. மனை வாங்கும் ஒரு நபர் மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பாரே ஆனால் அவருக்கு இந்த ரேவதி பொருத்துமா என்று பார்க்க வேண்டும். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி ஐந்தாவது நட்சத்திரமாக வருகிறது. இந்த ஐந்தாவது நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்திற்கு ஆகாது, பொருத்தம் வராது என்ற காரணத்தினால் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் உதாரணத்திற்கு சொல்லப்பட்ட அந்த சாணார்பட்டி என்ற கிராமத்தில் மனையோ அல்லது வீடோ வாங்குவதற்கு பொருத்தம் இல்லை.
அதேபோல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மீன ராசி எட்டாவது ராசியாக வருவதால் அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஊரிலே மனை பொருந்தாது. அந்த சிம்மத்தில் யார் யார் என்று பார்ப்போமே ஆனால் மகம், பூரம், உத்தரம். மகம் நாலு பாதம், பூரம் நாலு பாதம், உத்திரம் ஒரு பாதம். இப்படி உள்ளவர்களுக்கு இந்த ரேவ ரேவதி நட்சத்திரத்தில் உள்ள இந்த சாணார்பட்டி என்ற உதாரண கிராமத்தில் இடம் வாங்குவதற்கு எந்த பொருத்தமும் இல்லை. இதை போலவே தான் மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது. இவ்வாறுதான் நாம் எந்த ஊரில் மனை வாங்க வேண்டும் என்று கணக்கிட்டு முடிவு செய்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஒரு ஊரின் திசையை கணித்து அந்த ஊரில் நமக்கு தேவையான மனை எந்த திசையில் உள்ளது, அது நமக்கு பொருந்துமா என்பதை சாஸ்திரப்படி கணக்கிட்டு அந்த இடத்தில் இடத்தை வாங்க வேண்டும். மனை நாம் வாங்க வேண்டும் என்று முடிவு செய்து நட்சத்திர பொருத்தம் பார்த்த பிறகு அந்த ஊரின் நடுப்பகுதியை சென்றடைய வேண்டும். இப்பொழுது காம்பஸ் என்ற கருவியை கொண்டு அவ்வூரின் வடக்கு திசையை கண்டுபிடித்து விடலாம். வடக்கு திசையின் நேர் எதிரே உள்ளது தெற்கு திசை. வடக்கின் இடது பக்கத்தில் இருப்பது கிழக்கு திசை. வடக்கின் வலதுபுறத்தில் இருப்பது மேற்கு திசை. இந்த வடக்குக்கும் கிழக்குக்கும் ஈசானம், கிழக்குக்கும் தெற்குக்கும் அக்னி, தெற்குக்கும் மேற்குக்கும் நிருதி, வடக்குக்கும் மேற்குக்கும் வாயு என்று எட்டு திசைகளை மனதில் கொள்ள வேண்டும். இதன் பின்னர் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு திசை சாதகமாக இருக்கும், ஒவ்வொரு திசை பாதகமாக இருக்கும். அந்த பாதக திசையை கண்டுபிடித்து அந்த இடத்தில் அந்த ஊரில் மனை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். மனை வாங்குபவர் விருச்சிக ராசியாக இருந்தால் அவருக்கு அந்த ஊரின் கிழக்கு திசையில் மனை வாங்கக்கூடாது. இதற்கு துவசாயம் என்று பெயர்.
அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த ஊரில் மேற்கு திசையில் மனை நிலம் வாங்கக்கூடாது. இதற்கு ரிஷபாயம் என்று பெயர். அடுத்து அந்த ஊரிலே கடகராசிக்காரர்களுக்கு தெற்கு பகுதியில் நிலம் வாங்குவது ஆகாது. இதற்கு சிம்மாயம் என்று பெயர். மேசராசிக்காரர்கள் அந்த ஊரிலே வடக்கு திசையில் மனை நிலம் வாங்கக்கூடாது. இதற்கு கெஜாயம் என்று பெயர். ரிஷபராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் அந்த ஊரின் மத்திய பகுதியில் மனை நிலம் வாங்கக்கூடாது, அவர்களுக்கு ஆகாது. கன்னி ராசிக்காரர்கள் தென்மேற்கே அவ்வூரில் நிலம் வாங்கக்கூடாது. இதற்கு கனகாசயம் என்று பெயர். துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த ஊரில் வடமேற்கில் மனை நிலம் வாங்கக்கூடாது. இதற்கு காகாசயம் என்று பெயர். மகர ராசிக்காரர்களுக்கு அந்த ஊரின் மத்திய பகுதியில் மனை நிலம் வாங்கக்கூடாது. கும்பராசிக்காரர்கள் அவ்வூரில் வடகிழக்கே நிலம் வாங்கக்கூடாது. இதற்கு சுத்தமாயம் என்று பெயர். மீனராசிக்காரர்கள் அவ்வூரில் தென்கிழக்கில் மனை நிலம் வாங்கக்கூடாது. இதற்கு துமாசயம் என்று பெயர். எனவே அவரவர் ராசிக்கு ஏற்ப அந்த ஊரில் நிலம் வாங்க பொருத்தம் இருந்தாலும் இந்த திசையை தவிர்த்துவிட்டு மீதி இடங்களில் மனை நிலம் வாங்கி வீடு கட்டி பிரவேசம் செய்தால் மிகுந்த நற்பலனை தரும். இத்துடன் இந்த விளக்கத்தை முடித்துக் கொள்கிறேன்.